பெண்கள் வந்து சுதந்திரம் அடையணும், பெண் சுதந்திரம், நாங்கள் பெண்ணியவாதிகள், நாங்கள் தான் வந்து பெண்ணியம் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய சோக்கால்டு பெண்ணியவாதிகள் இப்போ வரைக்கும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல்களுக்கு வாய் திறக்கல. ஒருவேளை இப்போ நான் அதை பேசினேன்னா, நீ என்னம்மா உடல் முழுக்க மூடிக்கிட்டு பேசிட்டு இருக்க, நீ வந்து பெண்ணடிமைத்தனம் பற்றி பேசிட்டு இருக்கிற, பெண் உரிமை என்னுடைய உரிமையை நான் பேசுவதற்கு இந்த ஆடையை உடுத்தி தான் பேசணும்னு என்ன அவசியம் இருக்கு? அன்பு உறவுகளுக்கு நான் உங்கள் Anis Fathima, இது உங்கள் Velunachi. இப்போ சமீப காலமாக அம்மையார் Kanimozhi அவர்கள் வந்து தலை நிமிர்வோம், தடம் பதிப்போம், களம் காண்போம் அப்படின்லாம் சொல்லி மகளிர் பாசறைக்கு, அதாவது திமுகவினுடைய மகளிர் அணிக்கு ஆள் சேர்த்துட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் வந்து திராவிட மாடல், சமூக நீதி அப்படின்லாம் சொல்லி கூட உருட்டிட்டு இருக்கிறாங்க. சரி, இதெல்லாம் ஒரு ஓரமாக தூக்கி வச்சிருவோம். திமுகவினுடைய தாம்பரம் மாநகராட்சியினுடைய ஒரு ward councillor ஒரு வீடியோவில் பேசியிருக்காரு. அந்த வீடியோ முதல்ல பாருங்க.
மூணாவது ward councillor பேசுகிறேன். இந்த ஐஎஸ்சி பிளாட்ல வந்து ரோடு போட்டு தரேன்னு சொல்லிட்டு வாக்குறுதி கேட்டு ஓ- ஓட்டு வாங்கியிருக்கோம். கண்டிப்பாக கூடிய விரைவில் எம்எல்ஏ கிட்ட சொல்லியிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக எவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியுமோ ரோடு போட்டு தரோம். எங்களை வந்து தலைவர் செயலாளர்லாம் வீட்டுக்கே வந்துட்டாங்க. வந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்துட்டாங்க. ஆனால் இதை வந்து எம்எல்ஏ கவனத்துக்கு கொண்டு போயிட்டேன் நான். இப்போ இப்போ தொடர்ச்சியாக இந்த வாரம் திங்கக்கிழமைலேருந்து அவர் சட்டசபை இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட பேசியிருக்கோம். இன்னைக்கு காலையில் அதிகாரிகிட்ட பேசியிருக்காரு. பேசி பேசியிருக்காரு ஹண்ட்ரட் பர்சன்ட் அதிகபட்சம் ஒரு பத்து நாளோ உள்ளவே ரோடு போகிறதுக்கு நான் கண்டிப்பாக என் வாக்களித்த மக்களுக்கு நான் உத்தரவாதம் தரேன். அதனால யாரும் பயப்படாதீங்க, ரோடு உறுதியாக வருது, சொந்த காசுலேயே போட்டு தரேன்னு சொல்லிட்டு எம்எல்ஏ வாக்குறுதி கொடுத்துருக்காரு. அதில் எந்த மாற்றமும் இல்லை, கண்டிப்பாக நம்புங்க. நன்றிங்க.
இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ ஒன்றும் தப்பாக ஒன்றும் இல்லையேம்மா, நல்லா தானே இருக்குது, சரியாக தானே இருக்குது அப்படின்னா, இதில் பேசியிருக்கக்கூடிய ஆறுமுகம் அப்படிங்கிறவர் தாம்பரம் மாநகராட்சியினுடைய பதிமூணாவது ward councillor கிடையாது. தாம்பரம் மாநகராட்சியினுடைய பதிமூணாவது ward councillor பேரு ரேணுகா தேவி. அவர்களுடைய கணவர் தான் இந்த ஆறுமுகம். ஆனால் அவர் இந்த வீடியோ என்ன சொல்றாருன்னா, நான் தான் பதிமூணாவது ward councillor பேசுகிறேன். எப்படி உங்க மனைவி சாப்பிட்டா உங்களுக்கு சோறு இல்லை, உங்களுக்கு பசி அடங்கிருமா? இல்லை நீங்க சாப்பிட்டா உங்க மனைவிக்கு பசி அடங்கிருமா? ஒரு அதிகாரம் என்பது மக்கள் உங்க கையில கொடுத்துருக்காங்களா இல்லை உங்க மனைவி கையில கொடுத்துருக்காங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து திராவிட பெண்ணியமா அப்படின்ற கேள்வி. இதுவோ பார்த்தீங்க அப்படின்னா தாம்பரம் மாநகராட்சியுடைய வார்டு எண் இருபத்தி நாலு டைம்ஸ் ஆஃப் இந்தியா தான் இந்த நியூஸை வந்து வெளிக்கொண்டு வராங்க. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இந்த ஒரு இஷ்யூ வந்த உடனே அவங்க தாம்பரத்தில் இருக்கக்கூடிய சில வார்ட்ஸுக்கு அவங்க அடிச்சு கேட்டிருக்காங்களா என்ன அப்படிங்கிறத தெரியல. ஆனால் வார்டு எண் இருபத்தி நாலு அந்த வார்டுக்கு வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியா வந்து அழைச்சிருக்காங்க. அழைச்சி பேசும்பொழுது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க அழைப்பை எடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கணவன் தான் அழைப்பு எடுத்திருக்காங்க. அழைப்பை எடுத்ததுக்கு பிறகு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் ரெண்டு ஒன்றா தான் சேர்ந்து போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அவங்க மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்ல நாங்கள் என் கவுன்சிலரை பார்க்கவே முடியல, அவங்க கணவர் தான் வந்து நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு பெண்ணுக்கு அதிகாரம் கொடுப்பது என்பது ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு என்பதெல்லாம் வந்து கேலி கூத்தாக்குற மாதிரி இருக்கு அப்படிங்கிறத தான் இப்ப நம்ம சொல்ல வரோம். அதாவது என்னன்னா, பெண்ணிய உரிமை, பெண் விடுதலை அப்படிங்கிறத வந்து இதுதான் ஆக்சுவலா பெண் அடிமைத்தனம், பெண்ணை வந்து இன்னும் அடிமைத்தனமாக வச்சிருக்கிறது. இதை வந்து இப்படியே பண்ணிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நீங்க எல்லாருமே இந்த காணொலியையும் நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புறேன்.
எந்த எந்த தொகுதி அடிப்படையில் உங்களுக்கு இந்த பதவி உங்களுக்கு மேயர் கொடுக்கப்பட்டிருக்கதா நீங்க நினைக்கிறீங்க?
ஒன்ஸ் அகேன்
திமுக உறுப்பினர்
டெஃபினட்டாக திமுக உறுப்பினர் அப்படின்ற ஒரு பேஸில் தான் கொடுத்துருக்குறாங்க. நான் வந்து அப்பாவும் கட்சியில் இருக்காங்க, எங்கள் மாமா திரு செங்கை சிவம் அவர்களும் கட்சியில் இருந்திருக்காங்க. அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறாரு. அந்த அடிப்படையின்படி தான் கொடுத்துருக்குறாங்க.
நல்லா பண்ணி
நல்ல பணி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
நன்றி நன்றி.
குழந்தைகிட்ட.
இந்த காணொலியை நீங்க பார்த்துருப்பீங்க. அதோடைய அதாவது யாரும் பார்த்தீங்கன்னா Chennai mayor பிரியாராஜன் அவங்க கிட்ட நிறைய கேள்வி கேட்கிறாரு. பின்னாடி நின்று அறநிலையத்துறை அமைச்சர் பதில் சொல்றாரு, சொல்லிக் கொடுக்குறாரு இப்படி பேசணும்னு சொல்லிட்டு. அதன் பிறகு என்னப்பா குழந்தைகிட்ட போய் கேள்வி கேட்டுக்கிட்டு அப்படின்றாங்க. குழந்தைகிட்ட எதுக்கு மேயர் பதவியை தூக்கி கொடுத்தீங்க? அவங்க குழந்தைன்னா அவங்க கிட்ட எதுக்கு மேயர் பதவி தூக்கி கொடுத்தீங்க? ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல Chennai யினுடைய மேயர் பேசுறாங்கன்னா அவங்களுக்கு பேச தெரியாத ஒருத்தவங்களுக்கா நீங்க கொடுத்துருக்கீங்க? இதுதான் வந்து திமுக வந்து பெண்களை அரசியல் படுத்தினது. அதான் இந்த பிரச்சனை வந்து வெறும் திமுகல மட்டும்தான் இருக்குன்னு நான் சொல்லலை. அதிமுகவில் இருக்கக்கூடிய பெண் கவுன்சிலர்களாக இருந்தாலும் சரி, அல்லது மற்ற கட்சியில இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்ல சுயேட்சையா நின்று வென்று போனவர்கள் கூட இப்படித்தான் இருக்காங்க. ஆண்கள் தான் அதிகாரம் செலுத்துறாங்க. இன்னைக்கு என்ன சொல்றோம்னா, இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டுல இருக்கோம், பெண்கள் எல்லா துறையிலும் சாதிச்சுட்டாங்க, பெண்களுக்கு அரசியல் அதிகாரம் கிடைச்சிருச்சுன்னு சொல்றோம். பெண்கள் எல்லாமே அதிகாரத்துல இருக்காங்க, ஆனா ஆண்கள் தான் அதிகாரம் செலுத்துறாங்க. இதுதான் இங்க சிக்கல். இதை விட இதை முக்கியமா நம்ம ஏன் திமுகவை நம்ம வந்து கோட் பண்ணி சொல்றோம் அப்படின்னா, திமுக தான் சமூக நீதிக்கு வந்து அவங்க தான் வந்து அத்தாரிட்டி, அவங்க தான் வந்து பெண்ணியம் பெண் விடுதலை பேசுறாங்க, அவங்க தான் பெண்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தாங்க, திராவிடம் தான் பெண்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்துச்சுன்னு அழுத்தி அழுத்தி மீண்டும் மீண்டும் பேசக்கூடிய கட்சி யாருன்னா திமுக தான். அப்படிப்பட்ட திமுகவுல தான் இந்த மாதிரியான செயல்பாடுகள் நடக்குது. அப்ப நம்ம திமுகவை நம்ம கேள்வி கேட்டு தான் ஆகணும். இன்னும் சொல்ல போனா சமீபத்துல ஜனவரி மூன்றாம் தேதின்னு நான் நினைக்கிறேன், ஒரு நாடாளுமன்றத்துல பெண்களுக்கான திருமண வயது பதினெட்டுல இருந்து இருபத்தி ஒன்னா உயர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மசோதா வந்துச்சு. அதற்கு ஒரு நிலைக்குழு போட்டாங்க. அதுல முப்பத்தி ஒரு உறுப்பினர்கள். அந்த முப்பத்தி ஒரு உறுப்பினர்கள்ல ஒரே ஒரு உறுப்பினர் தான் பெண் உறுப்பினர். இதை எதிர்த்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களான அம்மையார் Kanimozhi, அம்மையார் ஜோதிமணி அவர்கள்லாம் கேள்வி எழுப்புனாங்க. எங்க அக்கா ஜோதிமணி எப்படி கேள்வி கேட்டாங்க அப்படின்னா, நீங்க வந்து பெண்கள் வெறும் அடுப்பு ஊதுறதுக்கு, புள்ள பத்துக்கிறதுக்கும் அடுப்பு ஊதுறதுக்கும் அடுப்பங்கரையில இருக்கிறது தான் லாயக்குன்னு நினைக்கிறவங்கள்ட்ட இருந்து நம்ம வேற என்ன எதிர்பார்க்க முடியும்னு கேட்டாங்க. இந்த காணொலியை பார்த்த அக்கா ஜோதிமணி அவர்கள் இப்ப இதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்களா அப்படிங்கிறது நம்மளுடைய கேள்வி. அதே போல அம்மையார் Kanimozhi அவர்களும் கூட இதே வார்த்தையை சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து ஒரு ஊமையான பார்வையாளர்களாக இருக்கு. அப்ப இப்பயும் திமுகவில் இருக்கக்கூடிய பெண் கவுன்சிலர்களும் அப்படித்தான் இருக்கிறாங்க. இதை வந்து அக்கா Kanimozhi அவர்கள் வந்து எதிர்த்து கேள்வி கேட்பாங்களா, தட்டி கேட்பாங்களா அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோ மூலமா கேட்கிறோம். இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, பெண்கள் சமபாதியா கொடுத்துட்டாங்க, ஆனா அதிகாரம் செலுத்துறது ஆதிக்கம் செலுத்துறதெல்லாம் ஆண்களாகவே இருக்கிறாங்க. அதனாலதான் வந்து இந்த கேள்வியை நம்ம மறுபடியும் வைக்கிறோம். இது வந்து திமுகன்னு இல்லை, அதிமுக செஞ்சாலும் தவறுதான், சுயேட்சையாக வென்று போனவர்கள் செஞ்சாலும் தவறுதான், வேற யார் செஞ்சாலும் தவறுதான். councillor பேர் ரேணுகாதேவினா ரேணுகாதேவி தான் பதிமூணாவது ward councillor. அவங்களுடைய கணவர் ஆறுமுகம் வந்து பதிமூணாவது ward councillor ஆக முடியாது, ஆகவும் கூடாது. அதனால வந்துட்டு இது மாதிரியான செயல்கள் வந்து தொடர்ச்சியா நடந்துட்டே இருக்குது. வெறும் கையெழுத்து போடுறதுக்கு மட்டும்தான் பெண்ணுக்கு அதிகாரம் இருக்குது, கையெழுத்து மட்டும்தான் அவங்க போடுவாங்க. ஆனா அதை செயல்படுத்துறது, அதை கையெழுத்து போடணுமா வேணாமா என்பதை முடிவு செய்வது கூட அவர்களுடைய கணவரோ அல்லது அவங்களுடைய குடும்ப உறுப்பினராக தான் இருக்கு. இப்போ டைம்ஸ் ஆஃப் இந்தியால ஃபர்ஸ்ட் லைன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு பத்து நாள் கூட இல்லை அம்மையார் Kanimozhi அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க, ஆஹ் பெண்கள் அதாவது பெண் கவுன்சிலர்களுடைய நடத்தக்கூடிய நிகழ்வுகள்ல ஆண்கள் வந்து தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதே அம்மையார் Kanimozhi அவர்கள் மீண்டும் மகளிர் பாசறைக்கு அவர்கள் சாரி மீண்டும் மகளிர் அணிக்கு பெண்கள்லாம் வாங்க, த தடம் பதிப்போம், தலை நிமிர்வோம்னு சொல்றீங்க. ஆனா உங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய பெண் கவுன்சிலர்களுடைய நிலைமை இந்த அளவுல தான் இருக்கு. இதை வந்து சரி செய்வீங்களா, இதை வந்து நீங்க தட்டி கேட்பீங்களா அப்படிங்கிறது தான் கேள்வி. இன்னும் நேரடியாக தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களிடமும் நம்ம கேட்கக்கூடியது என்ன அப்படின்னா, இது போல தொடர்ச்சியாக பெண் கவுன்சிலர்கள் இருக்கிறாங்க, ஆனால் அவர்களுக்குடைய அவங்க எல்லா வேலையுமே ஆண்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதற்கு மரியாதைக்குரிய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வந்து நடவடிக்கை எடுப்பாரா, இல்லை வழக்கம் போல சமூக நீதி சரோஜாதேவின்னு பேசிட்டு வாய்களையே மட்டும் பேசிட்டு போயிருவீங்களா அப்படிங்கிறது தான் எங்களுடைய கேள்வி. ஒரு பெண் என்பவள் பெண் அரசியல் படணும், பெண்களுக்கான அதிகாரத்தை கொடுக்கணும். வெறும் பெயர் அளவுல இல்லை, வெறும் சும்மா அவங்க ஒரு மேயர் அவங்க ஒரு சேர்மன் சொல்ற அளவுல இல்லை, அவர்கள் செயல்படணும், பெண்களே அரசியல் அரசியல்படுத்தணும். அதை விட்டுட்டு என் கணவருக்கு தான் எல்லாம் தெரியும், அதனால என் கணவர் அரசியல் என் கணவர் செய்யட்டும் நான் சும்மா இருக்கேன்னா அதுக்கு உங்க கணவரே நிற்க சொல்லியிருக்கலாம் வார்டில். அது பெண் தொகுதினா வேற ஏதாவது ஒரு நல்லா செயல்படக்கூடிய ஒரு பெண்ணுக்கு நீங்க கொடுத்துருக்கலாம். அதனால இந்த மாதிரியான பெண்ணடிமைத்தனம் மீண்டும் வந்து தலை தூக்காம இருக்கணும். அதற்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை. பெண்ணடிமை தீரு மட்டும் பேசும் திருநாட்டு மண்ணடிமை தீர்ந்து வரல் முயற்கொம்பேன்னு சொல்றார் பாரதிதாசன். அதனால பெண்கள் அரசியல் படணும், பெண்கள் விழிப்புணர்வு அடையணும். உங்களுடைய வார்டுல வந்து உங்களுடைய பெண் கவுன்சிலர்களுடைய கணவர்கள் வந்து நின்னாங்கன்னா தயவு செஞ்சு அவங்களை அனுப்பிடுங்க. என்னுடைய ward councillor வந்து நிக்கட்டும், நீங்க வராதீங்கன்னு அவங்களை அனுப்புங்க. அவங்களோட வந்து அவர் நின்னாருன்னா பிரச்சனை கிடையாது. ஆனா அவர்கள் நிற்க வேண்டிய இடத்துல அவருடைய அண்ணர்மார்களோ அல்லது அவருடைய குடும்ப உறுப்பினரோ வந்து நின்னாங்கன்னா தயவு செய்து நீங்க வராதீங்க, நீங்க போங்கன்னு சொல்லி சண்டை கூட போடுங்க. ஏன்னா அவர்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அதிகாரம் இருப்பது அந்த பெண் கவுன்சிலர்களுக்கு தான்.
பொறுத்திருந்து பார்ப்போம். தமிழகத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதாவது முப்பத்தி ஒரு எம்பியில ஒரு எம்பி கூட இல்லை அப்படின்னு அவங்க கோவப்பட்டது சரிதான். அதை நான் வந்து இப்பயும் நான் தவறுன்னு சொல்லலை. அது வந்து நியாயமான கேள்வியும் கூட. அந்த கேள்வியில வந்து எனக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை. அந்த கேள்வி சரியான கேள்வி. அக்கா ஜோதிமணி அவர்கள் கேட்டதும் சரியான கேள்விதான், அம்மையார் Kanimozhi அவர்கள் கேட்ட கேள்வியும் சரியான கேள்விதான். இந்த கேள்வியில நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் அந்த முப்பத்தி ஒரு எம்பியில ஒரே ஒரு பெண் எம்பிங்கிறது நமக்கும் கோவத்தை தான் வர வைக்குது. ஏன்னா இருபத்தி ஒரு வயது ஒரு பெண் கல்யாணம் பண்ணிக்கணுமா படிக்கக்கூடாதுங்கிறத அந்த நடைமுறை சிக்கல்களை ஒரு பெண்ணால தான் உணர முடியுமே தவிர்த்து ஒரு ஆணால உணர முடியாது. அதனால அந்த கேள்வி நியாயமானது. அதே போல உங்கள் கட்சியிலும் உங்களுடைய கூட்டணி கட்சியிலையும் நடைபெறுது, இதை நீங்க தடுப்பீங்களா அப்படிங்கிறதான் கேள்வி. பெண்கள் வந்து சுதந்திரம் அடையணும், பெண் சுதந்திரம், ஆஹ் நாங்கள் பெண்ணியவாதிகள், நாங்கள் தான் வந்து பெண்ணியம் பேசுறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய சோக்கால்டு பெண்ணியவாதிகள் இப்போ வரைக்கும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல்களுக்கு வாய் திறக்கல. ஏற்கனவே பிரியாராஜன் அவர்கள் பேசினதுக்கும் அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் பின்னாடி சொல்லி கொடுத்ததுக்கும் இவங்க யாரும் வாய் திறக்கல. இப்போ நடக்கக்கூடிய இந்த மாதிரி நடைமுறை சிக்கல்களுக்கும் வாய் வாய் திறக்கல. நீங்க என்னதான் அரசியல் படுத்துறீங்க பெண்களை? நாங்கள் பெண்கள் அரசியல் படுத்துறோம், நாங்கள் களத்துல நிற்கிறோம் அப்படின்லாம் சொல்லக்கூடிய வாய்களையே பேசக்கூடிய நீங்கள் இன்னும் இது போன்ற அவலநிலைகள் தொடருது. இதுக்கு நீங்க யாருமே வாய் திறக்கலையே. ஒருவேளை இப்ப நான் இதை பேசினேன்னா நீ என்னம்மா உடல் முழுக்க மூடிக்கிட்டு பேசிட்டு இருக்க, நீ வந்து பெண்ணடிமைத்தனம் பத்தி பேசிட்டு இருக்கிற. நான் ஒண்ணு மீண்டும் உங்களுக்கு சொல்றேன், ஒரு பெண் என்ன ஆடை அணிய வேண்டும் என்பதை அந்த பெண் தான் முடிவு செய்யணும். இங்க பெண்ணியம்னாலே வந்து ஜீன்ஸ் பேண்ட் போட்டிருக்கணும், சட்டை போட்டிருக்கணும், அது போய் அப்படி போட்டோம்னா பெண்ணியம் அப்படின்னு சொல்றதை அருவருக்க. ஒரு ஆணாக இருந்தாலும் சரி ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி அவர்கள் என்ன உடை அணிய வேண்டும்ங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணணும். அவங்க என்ன உடை அணியணுங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணிக்கணும். அது ஒரு மனித உரிமை சார்ந்தது. எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நான் அணிஞ்சுக்கிறது. ஆனால் ஒரு பெண்ணியவாதி என்றால் இப்படித்தான் இருக்கணும். ஒரு பெண்ணியவாதினா ஏன் ஒரு புர்கா போட்டுக்கிட்டோம் ஒரு சேலை கட்டிக்கிட்டோம் அவங்க பெண்ணியம் பேசினா அது பெண்ணியம் ஆகாதா? பெண் உரிமை, என்னுடைய உரிமையை நான் பேசுவதற்கு இந்த ஆடையை உடுத்தி தான் பேசணும் என்ன அவசியம் இருக்கு? தயவு செய்து பெண்களை அரசியல் படுத்துங்கள், பெண்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க, பெண்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிகாரத்தை பெண்களிடம் கொடுங்க. பெண்களிடம் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கும் போது அந்த அதிகாரத்தை அவங்களை செயல்பட முடியும். இனிமேலாவது இதற்காகவாவது இந்த சோகால்டு பெண்ணியவாதிகள் அவங்களாம் தயவு செஞ்சு வாயை திறங்க. இதெல்லாம் நியாயமா நீங்க தான் கேள்வி கேட்டிருக்கணும். நீங்க எல்லாருமே மௌனித்து அமைதியா அப்படியே போயிருக்கிறீங்க. தயவு செய்து இது குறித்து நீங்களெல்லாம் பேசுங்க. பெண்களை அரசியல் படுத்துங்க. பெண்களை அரசியல் படுத்தாது பெண் விடுதலை பேசி எந்த பயனும் இல்லை, பெண் சுதந்திரம் பேசி எந்த பயனும் இல்லை. பெண்களை முதலில் அரசியல் படுத்துங்க.